வணக்கம். ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி வருதுங்க. ஆனாலும் சித்திரை மாசத்துல சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தோடு கூடி வரக்கூடிய இந்த பௌர்ணமியை தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவி ஒரு சித்திரத்தை வரைஞ்சி அதை சிவபெருமான் கிட்ட கொடுத்து அதுக்கு உயிர் ஊட்ட சொன்னதாவும், அப்போ சிவபெருமான் தன்னுடைய மூச்சு காற்றுனால அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்த நாள், அந்த சித்திரம் தான் சித்திரகுப்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்றதாகவும், இந்த நாள் அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. இதே நாள் அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் யமதர்ம ராஜாவினுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுத ஆரம்பித்த அந்த எழுத்தாளர் நாள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்புகள் இன்னும் நிறைய இருக்குதுங்க. அதுல முதலா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திரன் தன்னுடைய பாவத்துக்கு விமோச்சனம் தேடி ஒவ்வொரு சிவஸ்தலங்களுக்கா போய் வணங்கிட்டு கடைசியில மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாதரை வந்து வழிபட்ட நாள் அப்படின்னா அது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். அது மட்டும் கிடையாதுங்க, மதுரையில கள்ளழகர் கால் பதித்த நாளும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். இந்த நாள் அன்னைக்கு சந்திரன் ரொம்ப பலமா இருக்கிறதுனால அம்மனை இந்த நாள் அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனுடைய பலமும் கலக்கமில்லாத அந்த சந்திரனுடைய உருவமும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தோன்ற தோன்றதுனால இந்த நாள் அன்னைக்கு ஆற்றங்கரை ஓரத்துல குடும்பத்தோடு உட்கார்ந்து நாம நிலா சோறு சாப்பிடுறப்போ நமக்கு நம்மளுடைய உடம்புக்கும் சரி நம்மளுடைய மனசுக்கும் சரி ரொம்பவே ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி அறிவியல் ரீதியாகவும் சொல்றாங்க, ஆன்மீக ரீதியாகவும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னா அது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம சித்திரகுப்தனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, ராகு கேது பிரச்சனை, தொழில ஏதாவது தடை இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் அத்தனையும் நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நக நவ கிரகத்தினுடைய தோஷங்களும் அந்த நாள் அன்னைக்கு நீங்க சித்திரகுப்தனை வழிபட்டீங்க அப்படின்னா அத்தனையும் நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த நாள் அன்னைக்கு மறக்காம நீங்க சித்திரகுப்தனுடைய படத்தை அரிசி மாவுல உங்களுடைய பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு அரிசி மாவுல சித்திரகுப்தனுடைய படத்தை வரைஞ்சு கையில ஒரு புத்தகமும் பேனாவும் இருக்கிற மாதிரி நீங்க வரைஞ்சு எழுதி அன்றைய நாள் முழுக்க நீங்க சித்திரகுப்தனை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு மேல பாவங்கள் பண்ணாத ஒரு மனநிலையை நமக்கு கொடுப்பார் சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மறக்காம இந்த நாளை, இந்த சித்ரா பௌர்ணமி நாளை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.